வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று நாம் யாரும் அறிந்திராத பழனிமலை முருகனின் செல்வ செழிப்பையும் ஆன்மீக ரகசியங்களை பற்றியும் பார்ப்போம். ஆண்டி கோலத்தில் காட்சியளித்தாலும் தன்னை தேடி வரும் பக்தர்களுக்கு வாரி வழங்கும் வள்ளலாக, தமிழகத்தின் முதல் பணக்கார கோவிலாக கோடி கோடியாய் பணமழை கொட்டும் பழனிமலை முருகன் கோவில் திகழ்கிறது. இந்த மூல தெய்வமான முருகப்பெருமான் ஆண்டி கோலத்தில் வெறும் கோவணம் மட்டும் அணிந்தவாறு பக்தர்களுக்கு காட்சியளிக்கிறார். போகர் இந்த புனித சிலையை Navapashanam த்தால் உருவாக்கியுள்ளார். பழனிக்கு செல்லும் முருக பக்தர்கள் ராஜ அலங்காரத்தை பார்க்க வேண்டும் என்றுதான் விரும்புவார்கள். ஆனால் உண்டியல் காணிக்கையில் இவர்தான் முதலிடம் வகிக்கிறார். ராஜ அலங்காரம் வெர்சஸ் ஆண்டி அலங்காரம், இந்த இரண்டில் எந்த அலங்காரத்தை பார்த்தால் என்ன பலன் கிடைக்கும்? யார் யார் ஆண்டி கோலத்தை தரிசிக்க வேண்டும்? யார் யார் ராஜ அலங்காரத்தை தரிசிக்க வேண்டும்? இந்த வீடியோ மூலம் நீங்கள் பழனிமலை பற்றிய பல வியக்க வைக்கும் சுவாரஸ்யமான புராண கதைகளையும் முருகப்பெருமான் இன்று தன் பக்தர்களிடம் நிகழ்த்தி கொண்டிருக்கும் திருவிளையாடல்கள் என்னென்ன என்பதையும் அறிந்து கொள்ளலாம். பழனிமலையில் தினமும் முருகப்பெருமான் 6 அலங்காரங்களுடன் காட்சி கொடுக்கிறார். இந்த 6 அலங்காரங்களும் மனிதனின் வாழ்வியல் தத்துவத்தை இந்த உலக மக்களுக்கு உணர்த்ததான் நடக்கின்றன. முதலாவது விஸ்வரூப தரிசனம், காலை 6 மணிக்கு ஆண்டிக்கோலம். நாம் பிறக்கும் போது எதுவுமே இல்லாமல் ஆண்டியாக இருப்பதுதான் தத்துவம். வாழ்க்கையின் தொடக்கத்தையே இது குறிக்கிறது. அடுத்து சிறுகால சாந்தி பூஜை, காலை 8 மணிக்கு வேடர் அலங்காரம். தனக்கு தேவையானதை வேட்டையாடும் வேடனை போல நாமும் வளர்ந்து படித்து வேலை தேடி வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையும் ஈட்டுவது. இது உழைப்பு மட்டும் பொருளீட்டல் என்பதை காட்டுகிறது. அடுத்து பாலசுப்பிரமணிய அலங்காரம், காலை 9 மணிக்கு இளமையான முருகன். வேலைக்கு சென்று சம்பாதித்து இளமை பருவத்தில் திருமணம் செய்வது இளமை மற்றும் குடும்ப வாழ்வின் ஆரம்பமாகும். அடுத்து வைத்திக்கால் அலங்காரம், பகல் 12 மணிக்கு. திருமணம் செய்த பிறகு வீடு, கார், சொத்து சேர்த்து குழந்தைகளை படிக்க வைத்து கடமைகளை முடித்து ஒரு ராஜா போல் வாழ்வது. இது குடும்ப பொறுப்புகள் மற்றும் நிறைவான வாழ்வு ஆகும். அடுத்து ராஜ அலங்காரம், மாலை 5:30 மணிக்கு. சொத்து சுகம் சேர்த்து கடமைகளை முடித்து நிம்மதியாக இருப்பவர்களை ராஜாவாக பார்ப்பது வாழ்க்கையின் வெற்றி மற்றும் அமைதியை குறிக்கிறது. அடுத்து புஷ்ப அலங்காரம், இரவு 8 மணிக்கு. இறுதியாக உயிர் பிரிந்ததும் மாலைகள் சூட்டப்பட்டு தகனம் செய்யப்படும் போது அந்த பூவும் நீங்கி மீண்டும் ஆண்டிக்கோலம் அடைவதே இது வாழ்க்கையின் முடிவு மற்றும் அனைத்தையும் துறப்பதன் தத்துவம்.
இந்த 6 கால அலங்காரங்களில் முருகப்பெருமான் நமக்கு வாழ்வின் ஒவ்வொரு நிலையையும் உணர்த்துகிறார். ஜோதிடப்படி செவ்வாய் கிரக அதிபதியாக முருகப்பெருமான் திகழ்கிறார். பழனி முருகன் ஞான காரகனாக விளங்குகிறார். இங்கு செவ்வாயுடன் குருவும் கலக்கிறார். வீரம், தைரியம் இவற்றுக்கெல்லாம் உரிய கிரகம் செவ்வாய். வீரமும் தைரியமும் இருந்தால்தான் எல்லாவற்றையும் உதறி தள்ளி அவர் இங்கு வந்து நிற்க முடிந்தது. ஆனால் அவர் நின்ற உடனேயே குருவின் அம்சமும் சேர்ந்தது. செவ்வாயாக வீரவேசத்துடன் கிளம்பி குருவாக முருகப்பெருமான் இங்கு நிற்கிறார். ஆகையால் செவ்வாய் மற்றும் குருவின் அருள் பெற வேண்டும் என்பவர்கள் பழனி முருகனை வணங்கலாம். அலங்காரம் இல்லாத ஆண்டி முருகனை வணங்குவது வழக்குகள், தீராத நோய்கள், மனக்குழப்பம் போன்ற தீர்க்க முடியாத பிரச்சனைகளுக்கு உகந்தது. மனநிறைவு இல்லாதவர்கள், பேச முடியாதவர்கள், மன எழுச்சி, மன உளைச்சல் உள்ளவர்கள் எல்லோரும் ஆண்டிக்கோலத்தையை பார்த்தால்தான் ஒருவித சாத்வீகமும் சமத்துவமும் அவர்களின் மனத்துக்குள் பாயும். இத்தகையோருக்கு தான் இது நிம்மதியையும் மாற்றத்தையும் தரும். அடுத்து ராஜ அலங்கார கோலத்தில் உள்ள முருகப்பெருமானை தரிசிப்பது திருமணம், புதிய வீடு வாங்குதல், கட்டுதல், கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்வுகளுக்கு நம் முயற்சிகளால் சரி செய்யக்கூடிய விஷயங்களுக்கும் மிக உகந்தது. நாம் செய்யக்கூடிய விஷயங்களுக்கு ராஜ அலங்கார தரிசனமும் மருத்துவராலும் அல்லது வேறு யாராலும் சரி செய்யவே முடியாத விஷயங்களுக்கு ஆண்டிக்கோலத்தில் உள்ள முருகப்பெருமானை தரிசிப்பதுதான் மிக மிக உகந்த தரிசனமாக இருக்கும். பழனிமலையின் வரலாறு சிறு குழந்தைக்கும் தெரிந்ததே. ஞானப்பழம் கிடைக்காததால் கோபம் கொண்ட முருகன் இங்கு வந்து தங்கிவிட்டார். ஔவையார் பழம் நீயே என்று கூறியதால் இந்த இடம் பழனி என்றானது. ஆனால் போகர் ஏன் 9 நவபாஷணங்களால் இந்த தண்டாயுதபாணி சிலையை உருவாக்கினார் தெரியுமா? இந்த உலக உயிர்கள் அனைத்தும் நற்கதி அடைய வேண்டும், இறப்பு மூப்பு பிணி இல்லாத வாழ்க்கை வாழ வேண்டும் என்றுதான் போகர் நினைத்தார். சித்தர்களைப் போல மனிதர்களும் நிலையான வாழ்வை பெற வேண்டும் என்பதே அவரது ஆசையாக இருந்தது. போகர் சித்த மருத்துவத்தில், குறிப்பாக ரசவாதத்தில் மிகவும் வல்லவர். இவரின் குருநாதர் காலங்கிநாதர். அகத்தியர் கூட போகரை ஒரு ஆதிசிற்றர் என்று புகழ்ந்து பாடியிருக்கிறார். மக்களை நோய்களிலிருந்து காப்பதற்காக இந்த நவபாஷண சிலையின் மீது சந்தனத்தை வைத்து அதை பிரித்து தன்னை நாடி வந்தவர்களுக்கு கொடுத்திருக்கிறார். அதை சாப்பிட்டவர்களுக்கு பல நோய்கள் குணமாகி இருக்கின்றன. இன்றும் இந்த கோவிலில் அதே வழக்கம் தொடர்கிறது. நடை சாத்தும் போது சிலையின் மீது வைக்கப்பட்ட சந்தனம் மறுநாள் காலை பிரசாதமாக பக்தர்களுக்கு வழங்கப்படுகிறது. அந்த சந்தனத்தில் நவபாஷண சிலையின் மருத்துவ குணங்கள் கலந்திருப்பதால் அது ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியதாக கருதப்படுகிறது.
அது மட்டுமல்லாமல் முருகனின் மேனியிலிருந்து ஒவ்வொரு நாள் இரவும் ஒரு திரவம் வெளிப்படுகிறது. சிலையின் சூடு சுற்றுப்புற வெப்பநிலையை விட அதிகமாக இருப்பதால் இரவு முழுவதும் சிலை உறிஞ்சிய நீரை வெளிப்படுத்துகிறது. இந்த நீரை சேகரித்து மறுநாள் காலை கோவில் தீர்த்தத்துடன் கலந்து பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்குகிறார்கள். இதை கௌபீன பிரசாதம் என்றும் அல்லது கோவண பிரசாதம் என்பார்கள். இது வேறு எங்கும் கிடைக்காத மிக முக்கியமான பிரசாதம். இதை வாங்கி பருகி முருகனின் அருளை பெறலாம். முருகனுக்கு நல்லெண்ணெய், பஞ்சாமிரதம், சந்தனம், விபூதி ஆகிய 4 பொருட்களால் அபிஷேகம் செய்யப்படுகிறது. பன்னீர் அபிஷேகம் மார்கழி மாதத்தில் மட்டும்தான் நடக்கும். சந்தனமும் பன்னீரும் மட்டுமே முருகனின் உடல் முழுவதும் அபிஷேகம் செய்யப்படுகின்றன. மற்றவை அவரது சிரசில் மட்டும் வைத்து எடுக்கப்படுகின்றன. இந்த பழனி மலையை முதன் முதலில் கொண்டு வந்தவர் இடும்பன்தான். அதனால்தான் தினமும் இந்த கோவிலில் முதல் பூஜை இடும்பனுக்கு தான் நடக்கும். முருகப்பெருமானுக்கான பூஜைகள் காலை 5 மணிக்கு மேல்தான் ஆரம்பிக்கும். இடும்பனின் சன்னதியில் அகத்தியரும் கடம்பன் சுவாமியும் உள்ளனர். பாத யாத்திரை வரும் பக்தர்கள் இடும்பனை வணங்கிவிட்டே மலையேற வேண்டும் என்ற விதியே உள்ளது. இடும்பன் 2 மலையை தூக்கி வந்ததாக சொல்கிறார்கள். சிவகிரி மீது முருகன் அமர்ந்திருக்கிறார். இரண்டாவது மலையான சக்திகிரிதான் இன்றும் இடும்பன் மலை என்று அழைக்கப்படுகிறது. பழனி மலையில் இருந்து பார்க்கும்போது இடும்பன் மலையையும் அதன் மேலுள்ள கோவிலையும் நாம் காணலாம். முருகனின் அறுபடை வீடுகளில் பழனி அதிக அளவில் பக்தர்களை ஈர்க்கும் திருத்தலமாகும். சிவபக்தர்களுக்கு திருவண்ணாமலை எப்படியோ அதே போல் முருக பக்தர்களுக்கு பழனிமலை. இன்று இங்கு பல சித்தர்கள் தங்கள் சித்த விளையாட்டுகளை நிகழ்த்தி கொண்டு இருக்கிறார்கள். முருகப்பெருமான் குழந்தை வடிவில் பக்தர்களுக்கு காட்சி தரும் அதிசயமும் இங்கு இன்றும் நிகழ்வதாக சொல்லப்படுகிறது. பழனிமலை ஆண்டவர் பலரின் வாழ்க்கையை மாற்றியுள்ளார். கொங்கு நாட்டு வியாபாரிகளுக்கு முதலாளியாகவும் பங்குதாரராகவும் இருந்திருக்கிறார். தமிழக கோவில்களில் தினமும் தங்கத்தேர் இழுப்பதன் மூலம் அதிக வருமானம் பெறும் கோவில் பழனிதான். பழனி முருகன் கோவிலில் தங்கத்தேர் உருவான கதை சுவாரஸ்யமானது. பழனிமலையில்தான் முதன் முதலில் தங்கரதம் அமைக்கப்பட்டது. அதற்கு பிறகுதான் திருச்செந்தூர், திருத்தணி போன்ற கோவில்களில் தங்கத்தேர் இழுக்கப்படுகிறது. முருகனை மனதார நம்பி வழிபடும் பக்தர்களுக்கு முருகன் எப்படி அருள் புரிவார் என்பதற்கு மிகப்பெரிய சாட்சியாக இப்போதும் இருப்பதுதான் பழனி தங்கத்தேர். பழனிமலையில் சாதுசாமி என்ற தீவிர முருக பக்தர் இருந்தார். குழந்தை பேறு இல்லாத செல்வந்தரான முருகேச முதலியார் அவர் தினமும் முருகனை தரிசித்து கண்ணீர் விடுவார். சாதுசாமியிடம் ஆலோசனை கேட்டார். மலையே நிரம்பி வழியும் அளவுக்கு பால் அபிஷேகம் செய் என்று சாதுசாமி சொன்னதும் முருகேச முதலியார் தயங்காமல் அதை செய்தார். சில காலத்திலேயே அவருக்கு இரட்டை குழந்தைகள் பிறந்தன.
முருகனின் அருளை வியந்த முருகேச முதலியார் தனது ஆத்ம திருப்திக்காக முருகனின் தங்கத்தேர் செய்து காணிக்கையாக கொடுத்தார். இன்றும் அந்த தங்கத்தேர் பழனி மலையில் பவனி வருகிறது. கோடி கோடியாக கொட்டும் பழனிமலை கோவிலின் மூல தெய்வமான முருகனோ ஆண்டி கோலத்தில் தான் காட்சியளிக்கிறார். வலது கையில் தண்டத்துடன், இடது கையை தொடையில் வைத்தபடி, இடுப்பில் ஒரே ஒரு கோவணத்துடன், அருள் கனியும் பார்வையுடன், தலை நிறைய சடைமுடியுடன் பார்க்கவரை உருக வைக்கும் கோலத்தில் நிற்கிறார். இவரது உயரம் வெறும் 3 அடி 3.5 அங்குலம், பீடம் 2 அடி சேர்த்து மொத்தம் 5.5 அடிக்கு சற்று அதிகமான உயரத்துடன் பக்தர்களுக்கு காட்சியளிக்கிறார். இவ்வளவு பெருமையும் வாய்ந்த பழனிமலை முருகன் கோவிலை தான் நம் வாழ்க்கையில் ஒரு முறை மட்டுமல்ல, வருடத்திற்கு ஒரு முறையாவது போய் தரிசனம் செய்துவிட்டு வர வேண்டும். அவனிடம் என்ன கேட்டாலும் கிடைக்கும். கல்வி, ஞானம், உத்தியோகம், ஆரோக்கியம், திருமணம், குழந்தை பேறு, செல்வம், வீடு பேறு என்று இப்படி தன்னிடம் என்னவெல்லாம் வேண்டுகிறார்களோ அவர்களின் வேண்டுதலை நிறைவேற்றி வைப்பவன்தான் அந்த திரு ஆவினக்குடி என்னும் பழனிமலையில் வீற்றிருக்கும் பால தண்டாயுதபாணி. இந்த பதிவை பார்க்கிறவர்கள் அனைவருக்கும் பழனிமலை முருகனின் அருள் பரிபூரணமாக கிடைக்கட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்துவிட்டு மறக்காமல் உங்களுக்கு தெரிந்த முருக பக்தர்கள் கூட இந்த வீடியோவை பகிருங்கள். இது போல பல சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள நமது Random Facts சேனலை மறக்காமல் Subscribe செய்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான தகவலுடன் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.